5 வருஷத்துல நம்ம ஏமாந்திருக்கிறோமோ. இன்னைக்கு பாராளுமன்ற தேர்தலில் 5 வருஷம் ஒரு கேண்டிடேட் இல்ல இருக்கிறாரா இல்லையான்னு தெரியாம போயிடுச்சு. அதே மாதிரி இந்த 3 வருஷம் ஆட்சி இருக்குதா இல்லையான்னு தெரியாம போயிடுச்சு. இருக்கிற பாரமா இருக்குதுன்னு தெரியுது இந்த ஆட்சி. இந்த 3 வருஷமா இருக்குது இந்த ஆட்சி, மக்களுக்கு பாரமா இருக்குதுன்னு தெரியுது இந்த ஆட்சி. இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். உங்களுக்கு நல்லா தெரியும், இங்க ஒசூர் இந்த மாநகராட்சியில ஒரே இல்லாத மாநகராட்சி ஆனா கூட மாநகராட்சி ஆட்சி செய்தது நம்முடைய அம்மாவோட ஆட்சி. ஆனா மாநகராட்சிக்கு ஒரே இல்லாத நல்ல சுகாதாரமும் நல்ல கிளீனா நல்ல தண்ணி கொடுத்துட்டு இருந்த மாநகராட்சி இன்னைக்கு குப்பை நகரமாகவும் இன்னைக்கு தண்ணி இல்லாத ஒரு நகரமாகவும் எங்க பாரு உங்களுக்கு இது செஞ்சு இன்னைக்கு வரி அதிகமா ஏத்தி மக்களுக்கு பாரமா இருக்கிற இந்த அரசை வீட்டுக்கு அனுப்புற ஒரு நல்ல நேரம் இது. இந்த தேர்தல் ஒரு முதல் கட்ட தேர்தல். இந்த தேர்தலில் நம்மளுடைய வேட்பாளர் ஜேபி என்ற ஜெயபிரகாஷ் அவர்கள் இரட்டை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்தால் நம்மளுடைய இந்த அடுத்த நம்மளுடைய அண்ணன் எடப்பாடி அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா போல் ஒரு நல்ல ஆட்சி. ஏற்கனவே அண்ணன் எடப்பாடி அவர் 4 ஆண்டு காலம் ஒரு மக்களாட்சி கொடுத்த மக்கள் முதல்வர் அண்ணன் எடப்பாடி அவர் திரும்ப ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் இந்த தேர்தல் நம்மளுக்கு முக்கியமான தேர்தல். நீங்க இந்த பார்த்திருப்பீங்க, ஏதோ ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறான்னு சொல்லிட்டு எவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, 1000 ரூபாய் கொடுக்குறான்னு சொல்லிட்டு 5 வருஷம் கழிச்சு நம்ம ஒரு ஒரு குடும்பத்துல இந்த கார்பரேஷன்ல பாத்தீங்கன்னா 5000ல இருந்து 10,000 ரூபாய் அதிகமா வாங்கியிருப்பாங்க ஒரு மாசத்துக்கு செலவு ஆயிருக்குது. அதெல்லாம் வாங்கிட்டு இந்த எலெக்ஷன் டைம்ல மட்டும் ஒரு பாதி பேர் கொடுத்திருக்காங்க 1000 ரூபாய். இந்த பாதி பேர் கொடுக்கல, அந்த பாதி பேருக்கு தகுதி இல்லைன்றாங்க. அந்த தகுதி இல்லைன்னு சொல்ற அந்த முதலமைச்சரை தகுதி இல்லாத முதலமைச்சராக இந்த தேர்தல் நம்மளுக்கு ஒரு முதல் கட்ட தேர்தல். இந்த தேர்தலில் அவர் முதல் தகுதி இல்லாத முதல்வராக பண்ண வேண்டும் என்றால் நம்மளுடைய வெற்றி வேட்பாளர் ஜேபி என்ற ஜெயபிரகாஷ் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். அதே மாதிரி அண்ணன் எடப்பாடி அவர் சொல்லியிருக்கிறாங்க, நீங்க எல்லாம் ஒண்ணும் கவலைப்பட, அவர் 1000 ரூபாய் கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ, இப்ப ஏற்கனவே அம்மா ஆட்சி காலத்துல 50 லட்சம் பேருக்கு மேல ஓஏபி கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்க ஏதோ இப்போ ஒரு 70-80 லட்சம் அதை சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க மாதிரி தெரியுது. 1 கோடி பேர் கொடுத்திருக்காங்கன்றாங்க. அதுல 50-60 லட்சம் பேருக்கு ஏற்கனவே ஓஏபி கொடுத்திருந்தா ஆளுங்களுக்கு சேர்த்து தான் கொடுத்திருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அதனால தயவு செஞ்சு அண்ணன் எடப்பாடி அவர் வந்தா ஒரு குடும்ப தலைவிக்கு 3000 ரூபாய் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காரு. 6 கேஸ் சிலிண்டர் ஒரு குடும்பத்துக்கு வருஷத்துக்கு கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அண்ணன் எடப்பாடி அவர் இந்த தேர்தலில் 20ல இருந்து 30 சீட்டுக்கு மேல ஜெயிச்சு நம்மளோட மத்தியில கிங் மேக்கராக இருந்து இந்த தமிழ்நாடுக்கு, இந்த tamilnadu மக்களுக்கு உரிமைகளுக்கு, இந்த tamilnadu வளர்ச்சிக்கு கண்டிப்பாக அவர் பாடுபடுவார் சொல்லி இந்த வாய்ப்பு நம்மளோட இரட்டை சின்னத்தில் வாக்களித்து நம்மளோட ஜேபி என்ற ஜெயபிரகாஷ் அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.